See, marriage அப்படின்னாலே ரெண்டு ஜெண்டரில் அதிகமாக வந்து ஃபேமிலியை ரன் பண்ணணும், இல்லை ஃபேமிலியை பார்த்துக்கணும், இல்லை நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் வருது. ஆண்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நிறைய பேர் இல்லாத போது அவங்களுக்கு இந்த மேரேஜோடைய அந்த இம்பார்ட்டன்ஸோ இல்லை அதுக்குள்ளே போகணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டோ வந்து டிஃபர் ஆயிடுது. ஒரு ஆண் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதுக்கு இருக்க ஃப்ரீடம் வந்து பெண்களுக்கு இல்லை.
இந்த வயசுல தான் என்ஜாய் பண்ண முடியும், மேரேஜ் ஆயிட்டேன்னா இப்படிதான், அதுக்கே பொறுமையா பண்ணிக்கலாமே, இல்லைன்னா பண்ணவே தேவையில்ல, இப்படியே இருந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட் போகுதுல மேம். இது சரியா தப்பா மேம்?
இதை வந்து ஒரு விதத்தில் பார்த்தா சரின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த live-in relationship வந்து உங்களுக்கு ஒரு emotional trauma and physical trauma தான். நீங்கள் live-in relationship-ல உங்களோட இமோஷன்ஸ் மட்டும் நீங்கள் பில்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா ஓகே. யாராவது ஃபிசிக்கல் இன்டிமசி இல்லாமல் live-in relationship இருக்காங்களா? ஸோ ஒரு அப்பா எப்படி ஒரு ஒய்ஃபை நடத்துகிறாங்கன்ற போது அந்த பொண்ணுக்கு இப்படி என்ன எங்கள் அப்பா மாதிரி ஒரு கணவன் அமையணும் அப்படின்னு அந்த ஒரு லைக்கிங்னஸ், அந்த ஒரு எதிர்பார்ப்பு வரும்போது the girl is getting ready for the marriage.
Hello ma'am.
Hi.
Yes ma'am. Ma'am, சில கேர்ள்ஸ் வந்து மேரேஜுக்கு ரெடி ஆகவே மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு தாட்டே போக மாட்டேங்குது. அவங்க வந்து கரியர் கொஞ்சம் பில்ட் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி தாட் போகுது மேம்?
சி, marriage அப்படின்னாலே இன்வால்மெண்ட் ஆஃப் ரெண்டு ஜெண்டரில் அதிகமாக வந்து ஃபேமிலியை ரன் பண்ணணும், இல்லை ஃபேமிலியை பார்த்துக்கணும், இல்லை நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் வருது. ஸோ இந்த ஒன்று ஒன்று வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கணும், இன்னொன்று கெரியர் க்ரோத்தாக கெரியர் ஃபோக்கஸ்டாக நிறைய பெண்கள் மாறிட்டு வராங்க. அதாவது என்னுடைய கோல்ஸ், என்னுடைய ஃப்யூச்சர், என்னுடைய ட்ரீம்ஸ், அந்த மாதிரி ஒரு இடத்துல ஆண்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நிறைய பேர் இல்லாத போது அவங்களுக்கு இந்த மேரேஜோடைய அந்த இன் இம்பார்ட்டன்ஸோ இல்லை அதுக்குள்ளே போகணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டோ வந்து டிஃபர் ஆகிடுது. அண்ட் சிங்கிளாக இருக்கும்போது டிசிஷன்ஸ் அவங்களே எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ஃபினான்ஷியலாக அவங்க வந்து ஸ்டேபிளாக இருக்கும்போது ஃபினான்ஷியலாக ஒரு பிளான் பண்ணுறதோ, பர்சனல் பிளானிங் பண்ணுறதோ, இல்லை ஃபேமிலிக்கு என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணுறதோ நிறைய இப்போ வந்து பெண்களே டிசைட் பண்ணுறாங்க ஃபேமிலியில். ஸோ அவங்க இன்னொரு ஒரு ஃபேமிலிக்குள்ளே போயிட்டு இன்னொருத்தருடைய டிசிஷன்ஸும் இன்னொருத்தவங்களுடைய பிளானிங் சிஸ்டமை வந்து கேட்கணும் அப்படின்ற வந்து it's like நான் ஏன் இன்னொருத்தவங்க சொல்கிறத கேட்டுட்ருக்கணும், நானே I know better அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி why women are not getting மேரிடுன்றதை விட why they are not ready, they are not getting ready actually. அந்த ரெடினஸ் அப்படின்றதே எடுக்கிறதுக்கே they are taking ஒரு twenty five years twenty six years வரைக்குமாவது எடுத்துக்கிறாங்க. அதனால் இப்போல்லாம் நிறைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், இருபத்தி ஆறு போச்சுன்னா இந்த பொண்ணை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதே கஷ்டமாயிடும்.
சீக்கிரமா பண்ணிடுறாங்க.
ஏன்னா தேல் ஃபீல் அந்த ஒரு சிங்கிள் லைஃப் அவங்க நல்லா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண என்ன ஆயிடுதுன்னா, ஐயோ மேரேஜ்குள்ளே போகணுமா போகணுமான்னு ஒரு ஃபியரும் வந்துடுது. ஸோ இந்த ஃபியர் ப்ளஸ் ஒரு இண்டிபெண்ட் திங்கிங் வந்து என்ன பண்ணிடுதுன்னா, இன்னொருத்தவங்க ஃபேமிலிக்குள்ளே போய் அதை அடாப்ட் ஆகி, ஏன்னா பெண்கள் தான் இன்னொரு ஃபேமிலிக்குள்ளே போகிறாங்க அப்படின்னும் போது அதுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு ஹெசிடென்ட்டு, marriage லைஃப்பை பற்றின நிறைய ஒப்பீனியன்ஸ் வருது, ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறது, இதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட் ப்ராசஸ் இருக்குது marriage மேலே அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ நிறைய நிறைய பெண்கள் சொல்கிறாங்க. இப்போ என் என்கிட்ட வர பெண்களுமே நிறைய பேர் இந்த marriage எனக்கு ரெடி ஆக முடியல, என்னால் வந்து திங்கே பண்ண முடியல, இந்த ஒரு இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய இதை ஃபாலோ பண்ணணும், அதை செய்யணும், இதை செய்யணும், நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, ஸோ எனக்கு marriage வேண்டாம், எப்படி என் பேரண்ட்ஸை நான் கன்வின்ஸ் பண்ணுறது அப்படின்லாம் நிறைய கிளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
ம். பட் ஆனால் வந்து மேரேஜ்க்கு இவங்க ரெடி ஆக மாட்றாங்கன்னா ஒரு சில ரீசன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கும்போது நல்ல ஃப்ரீடமாக இருந்துடுறாங்க. ஸோ அதனால வந்து அவங்க ரெடி ஆக மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த வயசுல தான் என்ஜாய் பண்ண முடியும், marriage ஆயிட்டேன்னா இப்படி தான், அதுக்கே பொறுமையாக பண்ணிக்கலாமே, இல்லைன்னா பண்ணவே தேவையில்லை, இப்படியே இருந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட் போகுதுல மேம். இது சரியா தப்பா மேம்?
இதை வந்து ஒரு விதத்தில் பார்த்தா சரின்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா இன்னொரு ஃபேமிலிக்குன்னு போகும்போது அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டி, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும்போது, ஒரு ஆண் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதுக்கு இருக்க ஃப்ரீடம் வந்து பெண்களுக்கு இல்லை.
ம்.
பெண்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கும் போக மாட்டாங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் ஹஸ்பண்டு, குழந்தைங்க, வீட்டு அப்படின்னே அவங்க மைண்ட் செட் மாறிடுது. அந்த மாதிரி தான் அவங்களுடைய ஹார்மோன்ஸும் அவங்கள வந்து நர்ச்சரிங்க்கு கொண்டு போயிடுது. ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாள் அப்படி லாக்அப் ஆகிடுவோம், அதனால் நம்ம இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது தான். ஆனால் இந்த என்ஜாய்மெண்ட் எனக்கு போதும், எனக்கு ஃபேமிலி லைஃபே வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு தனிமைக்குள்ளே வந்து பெண்கள் தள்ளப்படுவாங்க. அது அவங்கள ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். ஏன்னா இது டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் மேரேஜே வேண்டாம், அதை ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நினைக்கிறவங்க ஒரு thirty one thirty two years அவங்களுக்கு கல்யாணம் ஆகாத போது அந்த ப்ரெஷரும் அதிகமாகிடுது பெண்களுக்கு. ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்களால போக முடியல, ஒரு ட்ரஸ்ட்வர்தியான ஒரு பர்சனை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னு வரும்போது இந்த மேரேஜும் ஒரு ப்ரெஷர்ஃபுல்லாக மாறிடுது அவங்களுக்கு. ஒரு செட்டிலே ஆகலை அப்படின்றதே ஒரு ப்ரெஷர் ஆகிடுது.
ஆனா ஒரு பக்கம் வந்து ஃபேமிலி இதெல்லாம் பார்த்துக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இப்படி இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவங்க வந்து பார்ட்னர் அப்படின்ற ஒரு சைடு வருதுல்ல மேம். ஸோ அது வந்து மெயினாக வந்து பார்ட்னர் நம்மளை வந்து புரிஞ்சுப்பாங்களா, நம்மளை இண்டிபெண்டாக விடுவாங்களா அப்படின்ற ஒரு தாட் வருதுங்களே. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க மேம்?
சரி, marriage லைஃப்குள்ளே இண்டிபெண்ட்டுன்றது வந்து இல்லை இல்லையா?
ம்.
இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பர்சனலாக இப்போ நான் வந்து என்னுடைய ஃபிட்னஸ்ஸு இல்லை என்னுடைய மென்டல் ஹெல்த், எனக்கு தெருப்பு ஒரு செல்ஃப் லவ், அது வந்து இண்டிபெண்ட். பட் ஒரு டிசிஷன் மேக்கிங் வரும்போது இண்டிபெண்ட்டாக இருக்க முடியாது. நம்மளுடைய ஒப்பீனியன்ஸை, நம்மளுடைய டிசிஷன்ஸை நம்ம பார்ட்னர் கிட்ட சொல்லுவோம். அவங்க அவங்க டிசிஷன்ஸை சொல்லிட்டு ஒரு மியூச்சுவலான ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கான மெச்சூரிட்டி நமக்கு வரணும். அது அந்த பார்ட்னருக்கும் இருக்கா அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுல தான் அந்த ப்ராசஸ் இருக்குது. இந்த மேரேஜுக்கான ஒரு கம்யூனிகேஷன் ப்ராசஸாக இருக்கட்டும், அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிற ஒரு தன்மையாக இருக்கட்டும், அது வந்து மேரேஜில் பில்ட் ஆகுற ஒரு விஷயம். அது முன்னாடியே இருந்துடணும்னு பார்த்தா அது வந்து எல்லாருக்குமே இருக்காது. நான் பண்ணுவேன், நானும் செய்வேன், நானும் உன்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டு மேரேஜ்க்கு அப்புறம் சொல்லாமல் கூட இருப்பாங்க. So it is a process. அந்த மேரேஜ்க்குள்ளே தான் நீங்கள் வந்து இதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ அந்த ஃபியர் கூட நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரு பில்டப் ஃபியராக இருக்குது. பட் எல்லாருக்குமே அந்த ஃபியர் உண்டு. ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் அந்த ஃபியரை போக்குற அளவுக்கு you should have a proper relationship building. அந்த marriage லைஃப், அந்த கப்புள் லைஃப்பை நீங்கள் ப்ராப்பராக கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த ஃபியர்லேருந்து வெளியே வந்துடலாம்.
Marriage ஃபியர்னாலே சில கேர்ள்ஸ் வந்து தப்பான ஒரு முடிவு எடுக்கிறாங்க மேம். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, marriage பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் இருக்குது அப்படின்னும் போது, ஏன் நம்ம marriage பண்ணுறதுக்கு முன்னாடி லிவிங் ரிலேஷன்ஷிப்ல ஒன்று இருக்கலாமே, அது வந்து ஃபர்ஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்ற மாதிரி ஒரு தாட் போகிறாங்களே. ஸோ அது எப்படி பார்க்குறீங்க மேம்?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த live in relationship வந்து உங்களுக்கு ஒரு emotional trauma and physical trauma தான். ஏன்னா ஆண்களும் பெண்களும், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு அன்பை வந்து கம்ப்ளீட்டாக கொடுக்குற இடம் பார்த்திங்கன்னா அந்த மேரேஜ்க்கு அப்புறம் நடக்கிற அந்த பர்டிகுலர் ஃபிசிக்கல் இன்டிமசி. இதை நீங்கள் முன்னாடியே நீங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா the focus வந்து ஃபிசிக்கல் இன்டிமசியில் போயிடுதே தவிர்த்து உங்களுடைய இமோஷனலாக நீங்கள் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுடைய புரிதல், உங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு, உங்களுடைய கேரக்டரை புரிஞ்சுக்கிறதுல ஃபோக்கஸ் போயிடும். உங்களுடைய ஃபிசிக்கல் இன்டிமசியில் தான் இது வந்து முடியும். நீங்கள் பிரச்சனை ஒரு பிரச்சனை வந்துருச்சு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளனால அது இந்த ஃபிசிக்கல் இன்டிமசியில் தான் முடிச்சுக்கிறாங்க. இல்லை அப்படின்னா இது இதை வந்து ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டருக்குள்ளே போட்டு உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி இதை பண்ணுறாங்க. பட் இது இல்லை. லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள அங்கே சண்டையும் வரும். லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் சண்டை வருது. பட் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா பிரிஞ்சு போகக்கூடாது, அந்த ஃபிசிக்கல் இன்டிமசி வேணுன்றதுக்காக அதை ஹோல்ட் பண்ணுறாங்க. பட் அது அப்படியே டாக்ஸிக்காக மாறிடுது. ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்ன்னு ப்ரொலாங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கமிட்மெண்ட்குள்ளே வரதுக்கு பயப்படுறாங்க. இதுவே கமிட்மெண்ட்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா that commitment will force you. அந்த கமிட்மெண்ட்டே வந்து உங்களை வந்து சரி பண்ணணும், செய்யணும், அடுத்த ஸ்டெப்பு போகணும், ஃபேமிலி பில்ட் பண்ணணும், அப்படி போயிடும். நீங்கள் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் உங்களோட இமோஷன்ஸ் மட்டும் நீங்கள் பில்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா ஓகே. யாராவது ஃபிசிக்கல் இன்டிமசி இல்லாமல் live in relationship இருக்காங்களா? இல்லை. அது ஏன் அது ஏன் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னா அது மட்டும் ஏன் அது வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க? நிறைய பேர் சொல்லுவாங்க, marriage தானே நாங்கள் ட்ரையல் பார்க்குறோம், மேரேஜுக்கு அப்புறம் எப்படி இருப்போம் தான் நாங்கள் பார்க்குறோம், அதனால மேரேஜ்க்கு அப்புறம் நடக்கிறதையும் நாங்கள் முன்னாடியே பண்ணிக்கிறோம்.
ம்
But still you not husband and ஒய்ஃப்ல.
அந்த ஒரு ஹோல்டு வந்து ஏன் வரல? ஒரு relationship என்ஹான்ஸ் பண்ணிட்டு உன்னையும் என்னையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஏன் மேரேஜில் அந்த ஃபிசிக்கல் இன்டிமசியை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க? ஏன்னா நான் சொல்றேன்னா டிஸ்ட்ராக்ட் ஆகிடுறாங்க. இந்த ஃபிசிக்கல் இன்டிமசி இருக்கிறதுனால டிஸ்ட்ராக்ட் ஆகி இமோஷனல் கனெக்ஷன்ஸையும் அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபைனலாக என்னன்னா லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பே ஒரு டாக்ஸிக்காக நிறைய பேருக்கு மாறி போயிடுது.
ஸோ வந்து இப்போ கேர்ள்ஸ் வந்து அவங்க மேரேஜ்க்கு ரெடி ஆகணும் அப்படின்னா அவங்க இன்னொரு ஒரு ஃபேமிலிக்கு போகிறாங்க. ஸோ அந்த ஃபேமிலி எந்த மாதிரி இவங்களை வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணால் இவங்க சேஃபாக வந்து செக்யூர் ஃபீல் பண்ணுவாங்க மேம்?
ஃபேமிலின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 ரிலேஷன்ஷிப்பில் ஒரு விஷயம் இருக்குது, இந்த அதோடைய ஃபியர் வருது அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அதாவது அவங்க அப்பா அம்மா எப்படி நடந்துக்கிறாங்கன்றதையும் நிறைய பெண்கள் பார்க்குறாங்க.
ம். ஆமாம்.
எஸ்பெஷலி how அவங்க அப்பாக்கள் வந்து அம்மாக்களை ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
ஆ yes.
So நிறைய ஆல்கஹாலிக் ஃபாதர்ஸ் இருக்காங்க, டாமினன்ட் ஃபாதர்ஸ் இருப்பாங்க. அவங்க சொல் அவங்க வந்து அவங்க அப்பாவுடைய அம்மாக்கோ சப்மிசிவாக இருந்து அம்மா வந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுறதை பார்த்துருப்பாங்க. ஸோ அதுவுமே ஃபியர் ஃபேக்டர் கொண்டு போயிடும். ஸோ ஒரு அப்பா எப்படி ஒரு ஒய்ஃபை நடத்துகிறாங்கன்ற போது அந்த பொண்ணுக்கு இப்படி என்ன எங்கள் அப்பா மாதிரி ஒரு கணவன் அமையணும் அப்படின்னு அந்த ஒரு லைக்கிங்னஸ், அந்த ஒரு எதிர்பார்ப்பு வரும்போது the girl is getting ready for the marriage. அந்த மாதிரி அமையாத போதும் they get disappointed. And அந்த மாதிரி அமையணுன்ற எக்ஸ்பெக்டேஷனும் நிறைய டைம் வந்து கரெக்டான மேட்ச் அவங்களுக்கு கொடுக்காம போயிடுது. ஸோ இது எப்படின்னா அந்த அப்பா அம்மாவுடைய லைஃப் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேக்டராக தான் ஆரம்பிக்குது ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைக்கு. ஸோ அது வந்து ஒரு அம்மா ஹஸ்பண்டை நடத்துகிற மாதிரி ஒரு பையன் எதிர்பார்க்குறதோ, இல்லை ஒரு அப்பா மாதிரி ஒரு ஹஸ்பண்டை வந்து ஒரு பொண்ணு எதிர்பார்க்குறதோன்ற மாதிரி வந்துடுது. பட் எவ்ரி டைம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி கிடைக்காது. ஆனால் ஒரு அன்பு, அந்த அன்பை வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க மேலே வச்சுட்டு நம்ம இம்பர்ஃபெக்ஷன்ஸை அக்செப்ட் பண்ணி இன்னும் பில்ட் பண்ணுறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஸ்டெப்பை எடுக்கிற ஒரு பார்ட்னர் கிடைச்சாலே போதும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெ அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நீங்கள் உங்களுடைய கம்யூனிகேஷனை வச்சுக்கிட்டு அண்ட் அந்த ஒரு எதிர்பார்ப்பை நீங்கள் வந்து மேட்ரிமோனியல் சைட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் பேசும்போது நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய லைஃபோடைய கோல் என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். அண்ட் பெண்களுக்கு முக்கியமாக என்ன அப்படின்னா மேரேஜை பற்றி பயப்படாதீங்க. மேரேஜ்னால நிறைய சேஞ்சஸ் பெண்களுக்கு தான் ஏற்படுதுன்னும் போது அதுக்கான ப்ரிப்பரேஷன் பார்ட்டை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் ரொம்ப கிளியர் அண்ட் கட்டாக கிளியராக உங்களுடைய பார்ட்னருக்கு உங்களுடைய விஷயத்தை, உங்களை பற்றி, உங்களுடைய ஃபோக்கஸ் என்ன, உங்களுடைய கோல் என்னன்றதை புரிய வச்சிட்டிங்க அப்படின்னாலே மேபி it can avoid அந்த ஃபியர் அவாய்ட் பண்ணலாம்.
Okay ma'am, thank you so much ma'am.
Thank you.